ஆடித் திருவிழாவிற்கு தயாராகும் கள்ளழகர் திருத்தேர். மதுரை மாவட்டம் அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவிலில் ஆடிப்பெருந்திருவிழா வருகின்ற 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி தினந்தோறும் அன்னம், சிம்மம், அனுமார், கருடன், குதிரை போன்ற வாகனங்களில் கள்ளழகர் என்றழைக்கப்படும் சுந்தரராஜ் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தருளுவார். ஆடிப்பெரும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு தேருக்கு புதிய வண்ண அலங்கார திரைச்சீலை அமைத்தல், தேர் சக்கரங்கள், வர்ணகுதிரை உள்ளிட்டவைகளுக்கு வர்ணம் தீட்டும் பணிகள் தீவிரமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதையொட்டி திருத்தேரின் மேல் பகுதியில் பாதுகாப்பு கண்ணாடி தடுப்புகள் இருந்ததை அகற்றப்பட்டு முன்னேற்பாடுகள் நேற்று தொடங்கியது. இதையொட்டி ஆடி பெருந்திருவிழாவின் அனைத்து பணிகளும் முழுவீச்சில் நடந்து வருகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர்கள், கோவில் துணை ஆணையர், கண்காணிப்பாளர்கள், கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.